குருதியில் பூத்த மலர் புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. அயராத உழைப்பில் தேவதை குடும்பம். மறுநாள் லூயிஜியும் டோம்னிக்கும் மசலினி பிரபுவின் நிலத்தை பங்கிட்டு வேலை செய்ய தொடங்கினார்கள். டோம்னிக் சீமரேலியும் லூயிஜி குடும்பத்தோடு ஒரே வீட்டில் தங்க தொடங்கினார். அசுந்தா சீக்கிரம் வீட்டை சுத்தம் செய்தாள். வந்த இடமும் நிம்மதியற்ற நிலையில் இருப்பதாகவே உணர்ந்தாள். சுத்தமான இடமாக இல்லாததால் மலேரியா காய்ச்சல் பரவும் வழி உண்டு என்பதை உணர்ந்திருந்தாள். ஆனால் லூயிஜியோ தன் வேலைகளை தைரியமாக தொடர முன் வந்தார். கொரோனாடோவில் உள்ள வயல்களில் அவர் அதிகம் வேலை செய்யவில்லை. இங்கு தன் முழு திறமைகளையும் பயன்படுத்த வேண்டுமென்று தீர்மானித்தார். கடந்த மூன்று வருடங்களாக இந்த நிலம் எந்த வேலையும் செய்யாமல் தரிசாக கிடந்தது. இவர்கள் குத்தகைக்கு எடுத்த பின்புதான் வேலைகளை செய்ய தொடங்கினார்கள். குண்டு குழிகள் எல்லாம் தண்ணீர் நிறைந்தும் முட்புதர்கள் நிறைந்தும் காணப்பட்டன. கடினமாக உழைத்து லூயிஜி அவற்றை நல்ல நிலமாக மாற்றினார். கோடை காலத்தில் நீரூற்றுக்காக குளங்களும் குட்டைகளும் வெட்டும் பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். தண்ணீர் பாயத் தொடங்கியதும் இவர் உழைக்கத் தொடங்குவார். எட்டு ஏக்கரில் கோதுமையும் பார்லியும் விதைத்தார். லூயிஜியின் உழைப்பு வீண் போகவில்லை. நல்ல வருவாய் கிடைத்தது. அதில் அவர்கள் சந்தோஷமாகவே வாழ்க்கையை நகர்த்தினர். அசுந்தாவும் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். வந்த இடம் நம்மை வெறுமையாக்கவில்லை, வறுமையை நீக்கி வளமையை தான் தருகிறதென்று மகிழ்ச்சி அடைந்தாள். அந்த மகிழ்ச்சி லூயிஜிக்கு ஐந்தாவது ஆறாவது குழந்தைகளை பரிசளித்தது. தன் ஆறு குழந்தைகளையும் வளர்ப்பதற்காக லூயிஜி அயராது பாடுபட்டார். லூயிஜி கடினமாக உழைத்து மசலேனியின் நிலத்தில் ஏராளம் வருமானம் கிடைத்தது. ஆனால் லூயிஜியின் உடல் ஆரோக்கியம் கேள்விக்குறியாக மாறியது. அசுந்தா ஓய்வெடுக்கும்படி கேட்டுக்கொண்டே இருந்தாள். ஆனால் லூயிஜிக்கு வேலை செய்யாமல் இருப்பது மிக கடினமாக தோன்றியதால் தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருந்தார். சில நாட்கள் கழிந்ததும் இருமலும் சளியும் நிறைந்தது. தொண்டையும் உடல் தொந்தரவாக இருந்ததால் ஓய்வெடுத்தார். ஆனால் வேலை செய்யும் போதுதான் கொஞ்சம் நன்றாக இருந்தது போல் தோன்றியது. ஆகவே பாதை அமைக்கும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டார். தொடர்ந்து இரு வாரம் கற்களையும் சுமக்கவும் உருட்டவும் தொடங்கினார்.
மேலும் குளிர் காய்வதற்கு விறகு சேகரிப்பதிலும் ஈடுபட்டார். இப்படி குளிர்காலம் முழுவதும் வேலை செய்து கொண்டிருந்தார். எந்த மருத்துவ வசதி இல்லாத கிராமம் இது. பெரிய அளவில் மக்கள் நெருக்கம் இல்லாதிருந்ததால் இங்கு வியாபார தலங்களோ கடைகளோ மருத்துவமனைகளோ இல்லை. நிலம் சரியாக வடிவமைந்தது. லூயிஜி வீட்டின் கூரையை பழுது பார்க்கும் பணியிலும் அறைகளை பிரித்து பங்கிடும் பணியிலும் ஈடுபட்டார். ஓய்வின்றி வேலை செய்ததால் தன் நோயின் கொடுமையை அவர் கவனிக்கவே இல்லை. அதே வேளையில் மரியா வேகமாக வளர்ந்து கொண்டிருந்தாள். அவளது சிறிய கண்கள் வாழ்வை நோக்கி திறந்தவாறு இருந்தன. அதுபோல் அவளது சிறு கரங்கள் வீட்டின் கலைகளை கற்கும் பணியிலும் ஈடுபட்டன. அவளது திடீர் வளர்ச்சி கண்டு பலரும் ஆச்சரியப்பட்டனர். தன் தாயோடு சேர்ந்து வீட்டு வேலைகள் அத்தனையும் கற்று அசுந்தாவிற்கு உதவியும் செய்தாள். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார் என்பது போல் மரியாவும் வாழ்ந்தார். லூயிஜி வயல்களில் அயராது உழைத்தபோது அசுந்தாவும் மரியாவும் வீட்டில் இருந்தபடியே கடினமாக உழைத்தனர். அசுந்தா அவ்வப்போது வயல்களில் சென்று லூயிஜிக்கு உதவி செய்தாள். கடுமையாக அவளால் வயலில் வேலை செய்யவும் முடியாது. காரணம், அசுந்தா ஆறாவது குழந்தை எர்சிலியாவை பெற்றெடுத்து இரண்டு மாதமேயாகி இருந்தது.